Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி ஆறு தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் ஐம்பத்தி ஆறாவது தலம் திருக்கானூர். இது எங்கிருக்கின்றது? திருவையாறிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் மார்க்கம் ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்தோம் என்றால் இந்த அற்புத ஊர் வந்து அடையலாம். திருக்கானூர்பட்டி என்ற புராதன பெயரும் உண்டு. அம்பிகையும் இறைவனும் இங்கே அழகாக வீற்றிருக்கின்றார்கள். இறைவன் பெயர் செம்பொன்மேனிநாதர், கரும்பு ஈஸ்வரர். இதெல்லாம் இறைவனுடைய பெயர்கள். சரி, எதனால் இப்படி ஒரு பெயர் இறைவனுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகையானவள் பல இடங்களில் பல உருவங்கள் எடுத்து அவள் இறைவனுக்காக பிரார்த்தனை செய்து கரம் பற்றிய இடங்கள் உண்டு. மயிலாடுதுறை, திருமயிலை இங்கெல்லாம் மயில் உருவெடுத்து அம்பிகையானவள் இறைவனை கரம் பிடித்தாள். ஆனால் இந்த இடத்துல நான் கொஞ்சம் தவம் பண்ணணும், எனக்கு அந்த மௌன நிலை தேவை என்று அம்பிகையே தவம் செய்வதற்கான ஏதுவாக இடமாக இந்த இடத்தை தான் எடுத்தாள். இந்த இடத்தில் வந்து அவள் பல காலம் தவம் இருந்ததால் இறைவன் ஒரு நாள் அப்படியே ஜோதி பிழம்பா அவ கண் முன்னாடி வரார். ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் சோதியையாம் பாட, அந்த மாதிரி ஒரு பெரிய ஜோதி பிழம்பு அப்படி வந்து அவளை அவர் சேர்த்து கொள்கிறார். அதனால இறைவனுக்கு செம்பொன் மேனிநாதர், செம்மையான மேனிநாதர். அம்பிகைக்கு அவரோடு இந்த இடத்துல தவம் இருந்து சேர்ந்து கொண்டதால் சிவலோக நாயகி அப்படின்ற பெயர். இன்னொரு பெயரும் இறைவனுக்கு உண்டு, கரும்பீஸ்வரர் அப்படின்ற பெயரும் உண்டு. தித்திப்பான வாழ்க்கை கொடுப்பதால் அவருக்கு கரும்பீஸ்வரர். வில்வம் இந்த ஆலயத்தினுடைய தல விருட்சமாக போற்றப்படுகின்றது. கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றால் இந்த ஆலயம் கண்டிப்பாக வர வேண்டும். கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை மேலோங்கும். இந்த ஆலயத்தில் பரசுராமர் வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். சென்ற ஆலயம் ஐம்பத்தி ஐந்திலும் பார்த்திருக்கோம். அந்த இடத்துல தன்னுடைய தாய் அவளை கொன்ற பாவம் நீங்கிறதுக்காக அவர் வழிபாடு செய்த தலம். இந்த இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் தன்னுடைய தந்தை தவம் செய்யும் பொழுது ஒரு அரசன் காமதேனு என்ற பசுவை கவர்ந்து சென்று விட்டான். அது தெரிந்து மன்னனோடு போரிட்டு அந்த பசுவையும் மீட்டு மன்னனை கொ கொள்கிறார். பார்த்தீங்களா, இந்த அரசர்கள் இவங்க பதவியை கொண்டு ரிஷிகளை கூட நிம்மதியாக வாழவிட மாட்டேன்றாங்களே அப்படின்ற கோபத்தில் அரசர்கள் மீது அவருக்கு ஒரு பழிவாங்கும் குணம். அப்படியே ஒரு இருபத்தோரு சத்திரியர்களை கொன்றார். ஒரு சமயத்துக்கு அப்புறம் தான் சத்திரிய பாவம், சத்திரிய தோஷம் அவருக்கு வருது. அதனால அந்த தோஷம் நீங்குவதற்காக அவர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்தார். நூறு ஆண்டுகள் முன்பு வரைக்கும் இந்த ஆலயம் வந்து இருப்பதே தெரியாமல் இருந்தது. அதனால இன்னைக்கும் இந்த ஆலயத்திற்கு பெயர், இந்த ஊருக்கு பெயர் மணல்மேடுன்னு பேர். நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இறைவனும் இறைவியும் நமக்காக வெளியே வந்தார்கள். அப்படி அருள் கொடுக்க இறைவனும் இறைவியும் மறுபடியும் தேடி வந்து அருள் கொடுக்கும் ஆலயம். ஆண்டிற்கு சில தினங்களுக்கு சூரியன் தன்னுடைய கதிர்களால் இறைவன் மீது அர்ச்சனை செய்கின்றான். அதனால இந்த ஒரு அற்புதமான செம்பொன் மேனிநாதர் என்று போற்றப்படும் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனின் அருளையும் சிவலோக நாயகியின் அருளையும் பெற்றால் வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒற்றுமையோடு நாம் வாழலாம். இந்த செம்மேனிநாதர், செம்பொன் மேனிநாதர் அப்படின்ற இந்த அற்புத இறைவன் என்னெல்லாம் செய்வார் தெரியுமா? வாழ்க்கையில் ஒளி கொடுப்பார், ஒளிமயமான எதிர்காலம் கொடுப்பார். அப்படி ஒரு உதாரணமும் இருக்கு. இது ஒரு செவி வழி செய்தியாக அனைவரும் கொண்டாடப்படும் ஒரு செய்தி. கரிகால் சோழனுடைய தாய் ஒரு சமயத்துல அன்று சேர சோழ பாண்டியர்கள் இவர்களுக்குள்ள போர் நடந்துட்டே இருக்கும் இல்லையா? அப்படி ரொம்பவே பயந்து ஆட்சியே வேண்டாம், என் குழந்தைய நானும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு கரிகால் சோழனை குழந்தையா இருக்கும் பொழுது இந்த ஆலயத்தில் வந்து பதுங்கி வாழ்ந்ததாக ஒரு செய்தி. அப்ப யானை வைத்து யார் அடுத்த அரசன்னு கொஞ்ச நாள் கழிச்சு முடிவுக்கு வராங்க. ஏன்னா அரசர் இல்லாமல் அந்த சோழர் ஆட்சி இருக்கிறது கஷ்டம் இல்லையா? அப்ப வாரிசு இல்லை என்றால், இல்லை வேற ஏதாவது பிரச்சனை என்றால் அந்த காலத்துல யானையை வைத்து மாலையிட்டு அரசர் யார் அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய பழக்கம். அப்படி யானையிடம் மாலை கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு இடமாக வந்த யானை திருக்கானூர் திருக்கோயிலில் பதுங்கியுள்ள இந்த ஆலயத்தில் இருந்த கரிகால் சோழனுடைய கழுத்தில் அந்த மாலை இட்டதாம். மாலையிட்டு மறுபடியும் உறையூர், இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா திருச்சிலாம் கொஞ்சம் பக்கம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏரியா. அதனால அன்று சொல்லப்பட்ட வரலாறு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிலவெண்ட்டாகவும் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உறையூர் வந்து அங்கே அவன் கரிகால் சோழன் வந்து மன்னனாக பொறுப்பேற்றான். அப்படி சாமானியராக இருப்பவர்களை கூட ராஜ வாழ்க்கை கொடுக்கக்கூடிய தலம்தான் திருக்கானூர் அப்படின்ற இந்த அற்புத தலம். இறைவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்தால் மிகவும் விசேஷம். அம்பிகை இங்கே சாலக்கிராம வடிவத்திலும் இருக்கின்றாள். அவளுக்கு செவ்வரளி மலரிட்டு வழிபாடு செய்தோம் என்றால் நாம் எந்த ஒரு பிணியிலிருந்தும் விடுபடலாம் என்ற நம்பிக்கையோடு மக்கள் அங்கே அர்ச்சனை செய்கிறார்கள். இறைவனுக்கு வில்வம், சாலக்கிராம வடிவில் இருக்கும் அம்பிகைக்கு செவ்வரளி மலர். இப்படி நாமும் சென்று திருக்கானூர்பட்டி என்று போற்றப்படும் தலத்தில் உறையும் அம்பிகைக்கும் செம்மேனிநாதர் என்று போற்றப்படும் அந்த இறைவனையும் வணங்கினால் குடும்ப ஒற்றுமை, ஒளிமயமான எதிர்காலம் இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக கிடைக்கும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.